தூத்துக்குடியில் வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை நிறைவேற்றிய பாரதிய ஜனதா அரசை கண்டித்து மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழகம் சார்பில் ரயில் மறியலில் ஈடுபட முயற்சி காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் கண்டன ஆர்ப்பாட்டம். மசோதாவிற்கு ஆதரவளித்த பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் மற்றும் ஆந்திரா முதல்வர் சந்திரபாபு நாயுடு புகைப்படத்தை கிழித்தெறிந்து இஸ்லாமிய பெண்கள் போராட்டம்.
இஸ்லாமிய கிறிஸ்தவ அப்பாவி மக்களை வஞ்சிக்கும் பாஜக அரசை வன்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நாட்டு அரசியலும் மத அரசியலையும் தூக்கி பிடிக்கும் சல்மானை கும்பலை மோடி அரசையும் வன்மையாக கண்டிக்கின்றோம். திரும்ப பெறு, திரும்ப பெறு.
மத்திய பாரத ஜனதா அரசு கொண்டு வந்துள்ள வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை கண்டித்து நாடு முழுவதும் இஸ்லாமிய அமைப்புகள் மற்றும் எதிர்க்கட்சிகள், பல்வேறு ஜனநாயக அமைப்புகள் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இன்று தூத்துக்குடி இரண்டாம் கேட் அருகே மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழக மாநில துணைத் தலைவர் சையது அலி தலைமையில் மாவட்ட செயலாளர் முகமது ஜான் உள்ளிட்ட மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர், இஸ்லாமிய பெண்கள் உள்ளிட்டோர் ஊர்வலமாக வந்து ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட முயன்றனர். அங்கு பாதுகாப்புக்கு நின்றிருந்த காவல்துறையினர் ரயில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்த மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழகத்தினரை தடுத்து நிறுத்தினர். இதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் மனிதநேய மக்கள் முன்னேற்றக் கழகத்தினர் வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை கண்டித்தும் மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தியும் இஸ்லாமியர்களின் மீது தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வரும் மத்திய பாரதிய ஜனதா அரசை கண்டித்தும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. அப்போது திடீரென்று இஸ்லாமிய மக்களின் ஆதரவுடன் வெற்றி பெற்ற பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் மற்றும் ஆந்திர முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு ஆகியோர் புகைப்படத்தை இஸ்லாமிய பெண்கள் கிழித்தெறிந்து தங்களது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
அந்த வக்ஃபு வாரிய சட்டத்தை வந்து நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அது வந்து எங்களுக்கு வந்து அந்த சட்டமே எங்களுக்கு தேவையே இல்லை. இது வந்து மோடி அரசு வந்து அதை வந்து எங்களுக்கு எங்கள் சொத்தை பூரா கொள்ளையடிக்கிறதுக்காக இந்த சட்டத்தை வந்து அவங்களுக்கு அவங்க வந்து தன்னிச்சையா ஏற்றிருக்காங்க. இதுக்கு ஆதரவு அளித்த நிதிஷ்குமாரும் நம்ம சந்திரபாபு நாயுடு இவங்க ரெண்டு பேரும் வந்து சிறுபான்மை ஓட்டுல ஜெயிச்சவங்க. இவங்களை வந்து நாங்கள் வந்து வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த சட்டத்தை வந்து வாபஸ் வாங்க வரைக்கும் நாங்கள் ஒரு நாள் வந்து பின்வாங்கவே மாட்டோம்.
ஏகரின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டு வரும் இஸ்லாமிய சமூகத்துடைய ஒட்டுமொத்த முத்தலாக்கில் இருந்து தொடர்ந்து இஸ்லாமியர்களை வஞ்சிக்கும் இந்த மோடி அரசு, இந்த வக்பு சொத்து என்றால் என்ன என்று முதல்ல விளக்கணும். எங்களுடைய முன்னோர்கள் இந்த மண்ணில் இந்த மக்களுக்கு பின்னால பள்ளிவாசல்கள், கபர்ஸ்தான் இடங்கள் இல்லாமல் போய்விடக்கூடாதுன்னு சொல்லி வக்பு செய்யப்பட்ட சொத்துக்கள். இது யாருடைய அப்பன் வீட்டு சொத்து கிடையாது, இது எங்களுடைய சொத்து.
நாங்க வந்து எங்களுடைய கபர்ஸ்தானை கூட இவங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டோம். எங்களுடைய அடக்க ஸ்தலத்தை கூட இவங்களுக்கு விட்டு கொடுக்க மாட்டோம். இன்னைக்கு என்ன தெரியல, பல ஜென்மங்களாக நம்ம மக்களுக்காக இஸ்லாமிய மக்கள் பிற்காலத்தில் வருஷம் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக எங்களுடைய ஆலயங்களுக்கும் எங்களுடைய கபர்ஸ்தான்களுக்கும் எங்களுடைய முன்னோர்கள் அவர்களுடைய சொத்து போக மீதி சொத்துக்களை ஃபுல்லா வக்பு செய்தார்கள். இன்னைக்கு நிறைய அரசாங்க இடங்கள் இருக்கிறது எங்க வக்பு சொத்துல தான். கண்டிப்பா இன்னைக்கு ஏகப்பட்ட அரசாங்கத்துக்குள்ள இடமாக வக்பு செய்யப்பட்ட இடத்துல தான் அவங்க இருக்காங்க. நாங்க இது வரைக்கும் அதை கேட்டுக்கல. ஏனென்றால் மக்களுக்காக நாங்க பாடுபட்டு இருக்கோம். இன்னைக்கு சுதந்திர பாட்டத்துக்கு ஒரு கிள்ளு கீரையை கூட எடுத்து போடாத இந்த பிஜேபி சங் பரிவார் கும்பல்கள் இன்னைக்கு எங்களுடைய சொத்துக்களை அபகரிக்க பாக்குறாங்க. இன்னைக்கு சுதந்திர போராட்டத்துல தொண்ணூத்தாறாயிரம் முஸ்லீம்கள் உயிர் இழந்திருக்காங்க. ஒட்டு மொத்தமாக அறுபத்தி மூணாயிரம் முஸ்லீம்கள் இறந்திருக்காங்க. மீதி மீதி மக்கள் வந்து மற்ற மக்கள்கள், சீக்கியர்கள், பஞ்சாபியர்கள், தலித்துகள் இவர்கள் இறந்திருக்காங்க. இதில் மூன்றில் இரண்டு பக்கம் முஸ்லீம் தான் மரணிச்சிருக்காங்க. ஒவ்வொரு இமாம்களையும் ஒவ்வொரு புளிய மரத்துல கெட்டி தொங்க விட்டுருக்காங்க பதினஞ்சு கிலோமீட்டருக்கு. எங்க தியாகத்தை பத்தி இவங்களுக்கு என்ன தெரியும்? எங்க தியாகத்துல ஒரு குச்சி கூட எடுத்து போடாத இவங்க எங்களுடைய சொத்துக்களை அபகரிக்க திட்டம் போட்டு நள்ளிரவு சட்டத்தை அமுல்படுத்துறாங்க. ஒரு காலமும் இஸ்லாம் சமூகம் ஏத்துக்கிடாது. எங்களுடைய பச்சை குழந்தை வயிற்றுல உள்ள கரு கூட இந்த சட்டங்களை ஏத்துக்கிடாது. இந்த சட்டத்துக்காக தொடர்ந்து போராட்ட களத்தை சந்திப்போம். தொடர்ந்து போராடிக்கிட்டு தான் இருப்போம். என் பேர் முகமது.